வனவிலங்கு தாக்குதல்களை கண்டித்து மூணாறில் டாக்ஸி டிரைவர்ஸ் தலைமையில் மூணார் வனத்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏராளமான ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்தனர். மூணாறிலும் எஸ்டேட் பகுதிகளிலும் வனவிலங்கு தாக்குதல் அதிகரித்து வரும் நிலையில் மூணார் டூரிஸ்ட் டாக்ஸி டிரைவர்ஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மூணாறில் நடைபெற்றது. தாக்குதல் நடத்தி வரும் வனவிலங்குகளை வனத்திற்குள் விரட்ட வேண்டும், மதம் பிடித்த காட்டு யானைகளை நீக்கம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தப்பட்டது. மூணார் டவுனிலிருந்து ஊர்வலமாக வந்த ஓட்டுநர்கள் மூணார் வைல்ட் லைஃப் வனத்துறை அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏராளமான வாகனங்களை கடந்த தினங்களில் காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது. இதற்கு நஷ்டஈடு கொடுக்கும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
யானையை மதம் பிடித்த யானையை மதம் பிடித்த யானையை மதம் பிடித்த யானையை பிடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும். யாருக்கு வேண்டி பயம்? யாருக்கு வேண்டி பயம்? மதம் பிடித்த
வனவிலங்கு தாக்குதல் தொடர் சம்பவமானதோடு கன்னிமலையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சுரேஷ்குமார் காட்டு யானையின் தாக்குதலில் மரணமடைந்த சம்பவத்திலும் கண்டித்துதான் கடந்த ஒரு வாரத்திற்கிடையே ஏராளமான போராட்டங்கள் மூணார் பகுதியில் நடத்தப்பட்டு வருகிறது. News bureau, Munnar.